காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட பாஜக ஆட்சி காலத்தில் தான் தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் கட்சி நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக வெற்றி பெறக்கூடாது என்று நினைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் எந்த கட்சியும் சேரலாம் என்றும், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் அவருடைய ஆசையை சொல்லியிருந்தாலும் அடுத்து மக்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்க நினைப்பது தேசிய ஜனநாயக கூட்டணியைத்தான் என்றும் தெரிவித்தார்.
ஒரே மாதிரிதான் நிதி ஒதுக்கப்படுகிறது. நேற்றைக்கு கூட நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, முன்ன இருந்து காங்கிரஸ் கூட்டணி திமுக இருந்த ஆட்சி காலத்துல வந்ததை விட பல மடங்கு நிதி கொடுத்ததை புள்ளி விவரங்களோட சொன்னாங்க. அதனால திமுக அவர்கள் அந்த தமிழ்நாட்டுல திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம மக்களை ஏமாற்றி வருவதாலையும்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து டிவிகே டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி.
அது அவரோட விஜய் அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு. உண்மையான மாற்றாக மக்கள் மன்றத்தில் இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும்.